ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மாயாவுக்கு வந்து கோவிலில் வந்து குறி சொல்கிறவங்க வந்து குறி சொல்கிறாங்க. இந்த வீட்டோட மருமகளாக அடுத்தது வரப்போகிறது, அடுத்த வாரிசாக நீ தான் வரப்போகிறன்னு மொத்த குடும்பத்து முன்னாடி சொன்னோன்னே ரகுராம் வந்து ஆச்சரியப்படுறாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 பேரும் சமைச்சு வச்சுருக்காங்க சக்கரை பொங்கல். அதை சக்கரை பொங்கலை வந்து சாமி முன்னாடி 3 பேரும் வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு முதல்ல வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்தையும் வரிசையாக உட்கார வச்சுட்டு சாரு வந்து சாப்பாடு வந்து முதல்ல சக்கரை பொங்கலை எடுத்து வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மணி தான் எடுத்து வாயில் வைக்கிறாங்க. வாயில் வச்சோடனே பசிக்குது சாப்பிடுவோன்ட்டு வாயில் வச்சோடனே என்ன இது, இதை வந்து நல்லாவே இல்லை, உப்பு மட்டும்தான் வச்சுருக்கா, இது பேர் சக்கரை பொங்கல்னு வைக்கிறதுக்கு பதிலாக உப்பு பொங்கல்னு வச்சிடலாம். ஆனால் இதை நம்ம சொன்னால் வந்து எல்லோரும் சண்டை போடுவாங்க, முதல்ல வந்து எல்லோரும் சாப்பிட்றட்டும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தராக வாயில் வச்சு சாப்பிட்றாங்க. ரகுராமு ஜானகி எல்லோரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே சாரு வந்து கேட்குறாங்க, என்ன யாருமே எதுவுமே பதிலே சொல்லலை அப்படின்னு சொல்கிறதுக்கப்புறம் பத்மா வந்து முதல்ல நீ என்னங்க நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, முதல்ல நீ சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறமேட்டுக்கு பதில் தன்னால் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வாயில் வச்சோன்னே வாயில் பேசவே முடியாத லெவலுக்கு தவியாக தவிக்கிறாங்க. சாரு நீ வந்து பொங்கல் சக்கரை பொங்கல் வச்சியா இல்லை உப்பு பொங்கல் வச்சியா அப்படின்னு கேட்டோன்னே, உப்பா நான் வெல்லம் தான் போட்டிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க அப்படின்னா, முதல்ல நீ அதை சாப்பிட்டு பாரு அப்படின்னோடனே வாயில் வச்சு பார்த்தோன்னே ஐயோ ஒரு கொஞ்சம் உப்பு அதிகமாகிட்டு போச்சு அப்படின்னு சொன்னோன்னா மணி வந்து சொல்கிறாப்புல, கொஞ்சம் உப்பு இல்லை மொத்தமும் உப்பு அதிகமாக தான் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அடுத்தது தனா வந்து சாப்பாடு முதல்ல வைக்க சொல்கிறாங்க. எல்லோரும் வச்சதுக்கப்புறம் தனா சாப்பாடை பார்த்தோன்னா அருமையாக இருக்குது சக்கரை பொங்கல், உனக்கு இவ்வளோ நல்லா சமைக்க தெரியும்னு நீ ஏன் எங்களுக்கு சொல்லவே இல்லை, நீங்கள் யாரும் என்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னு தனா சொல்கிறாங்க. சரி முடிச்சோடனே அப்புறம் என்ன, அந்த மோதிரத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட வேண்டியதான் தனாக்கு அப்படின்னு பத்மா வந்து சொன்னோன்னே ரகுராம் வந்து மாயாக்கு ஆதரவாக சொல்கிறாங்க, ஒரு போட்டின்னு வந்துட்டால் எல்லாரும் வந்து செக் பண்ணிட்டு தானே கொடுக்கணும், மாயாவோட சாப்பாடை இன்னும் நம்ம யாரும் சாப்பிடவே இல்லையே, அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் முடிவு எடுக்க முடியும் அப்படின்னா, தனாவோடய அதிகமாக பண்ணியிருக்கப்படுறான், கொஞ்சம் பேசாமல் இரு அப்படின்னு ரகுராம் நிப்பாட்டினதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்காக மாயா வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. சீனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுட்டு இப்போ சிரிக்கிறாங்க. ஆனால் ஒரு சீனு முகத்தை கூட திரும்பி பார்க்காம மூஞ்சியை திருப்பிக்கிறாப்புல. சரின்ட்டு எல்லோரும் வச்சதுக்கப்புறம் சாப்பாடை எடுத்து வாயில் வச்சிடுறாங்க. வச்சு சாப்பிட்டதுக்கப்புறமேட்டுக்கு யாரும் பதில் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. மணி வந்து அட்டகாசம் பண்ணிட்ட மாயா, வேறு லெவலில் இருக்குது, இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி பொங்கலை நான் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. உடனே வந்து ரகுராமும் மாயா அருமையாக சமைச்சிருக்கா, நீ இவ்வளோ நல்லா சமைப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் என்ன மாயாவுக்கு மோதிரத்தை கொடுத்துட வேண்டியதானேன்னு மணி சொன்னோன்னே, ஆமாம் கொடுப்பாங்க, என்ன மாமா ஒன்றும் வந்து நல்லா இருக்குன்னு தானே சொல்லியிருக்காரு, அவளுக்கு தான் மோதிரம்னு சொன்னாங்களா, எதுக்கு மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க பத்மா. வந்து அதுக்கு அடுத்தது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எந்திரிச்சு சொல்கிறாப்புல, மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி இந்த பரிசு வந்து மாயாவுக்கு தான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா தனா நல்லா சமைப்பா, அவள் ஜானகி சொல்லி கொடுத்துருக்கான். ஆனால் எதுவுமே தெரியாமல் மாயா வந்து இவ்வளோ அருமையாக சமைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் மாயாவுக்கு தான் இந்த மோதிரம்னு கையில் கட்டியிருக்கிறத வந்து மாயாவுக்கு வந்து கொடுக்குறாங்க கிஃப்டாக. அதை பார்த்தோன்னே எல்லோரும் செம்ம கடுப்பாயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சாரு வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நாளுக்கு நாள் அவளுக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுது, இதனால் எனக்கு வந்து ரொம்ப கடுப்பாக வருது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பண்ணுறது, அவள் ஆசைப்பட்ட காதலனையே விட்டுட்டு வந்துட்டா அப்படிங்கும்போது அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அதெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாருவை தேத்த பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் சரின்ட்டு போனதுக்கப்புறம் சாரு வந்து ஒரு சதி திட்டம் போடுறாங்க. தனா மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாயாக்கே எல்லா உரிமையும் கிடச்சிதுன்னா இந்த வீட்டோட பொண்ணு நீயா இல்லை அவளா, எதுவாக இருந்தாலும் உனக்கு அப்புறம் மரியாதை எதுவுமே கிடைக்காது, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து தனியாக இந்த பக்கம் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்போ வந்து 4-5 பேர் மேலே வந்து தெரியாமல் வந்து மாயா இடிச்சிட்டோன்னே அவங்க வந்து மாயா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. வம்புழுக்க ஆரம்பித்தோன்னே சரின்ட்டு போய் ரகுராம் கிட்ட வந்து மணி வந்து எங்கே மாயா காணும்னு கேட்டோன்னே நான் போய் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்தால் மாயா கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கதை பார்த்துட்றாப்புல மணி. பார்த்தோன்னே செம கோவம் வந்துடுது. மணி வந்து பிடிச்சி வந்து அவங்கள என்ன எதுக்குடா வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னா, நீ யார் முதல்ல அப்படின்னோடனே நான் மாமா அப்படின்னோடனே அவரை தப்பாக பேசினோன்னே கோவம் வந்து மணி வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மணியை பிடிச்சி வந்து என்னைய ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டோன்னே சீனு பார்த்துட்டு சீனு செம கோவம் வந்து அவரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சண்டை போடுற விஷயம் கேட்டோன்னே ரகுராம் ஓடி வந்துடுறாப்புல. வந்தோடனே நிப்பாட்டுங்க என்னாச்சு அப்படின்னோடனே மாயாவை பிடிச்சி வம்பிழுக்கிறாங்க. அதை ஏன்னு கேட்டால் சீனுவை அடிக்க வராங்க அப்படின்னோடனே இங்கே ரகுராம் வந்து தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணுற வேலை வச்சுக்காத, மரியாதையாக ஊரை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் போக முடியாது, என்ன பண்ணுவேன், முடிஞ்சால் என் கூட மோதிப்பார் அப்படின்னு சீனு வம்பிழுக்கிறான். ஆள் ஆளுக்கு 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறதுக்கு பேர் வீரம் கிடையாது, என் ஒருத்தன் கூட சேர்ந்து சரி சரி மோதுன்னு பாரு உன்னால் முடிஞ்சான்னு சீனுவை அசிங்கப்படுத்தணுன்னா சீனு சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. சீனு கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாயாக்கு வந்து குறி சொல்கிறாங்க, இந்த வீட்டோட மகாராணியும் அடுத்த வாரிசு நீதாம்மா அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த மருமகளாக வரப்போகிறதும் நீ தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து குறி சொன்னதை கேட்டோன்னே ஜானகியை வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் இங்கே ரகுராம் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. நிச்சயமாக வந்து மாயாவுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா அதோட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் இல்லைன்னு மனசில் ரகுராம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற மாதிரி கொண்டு போக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.